அன்பு நண்பர்களே, நம்ம இந்த வாரம் மேஷ ராசிக்கு அஞ்சாம் மே மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாரம் அந்த வாரம் இருக்குது. புது தொழில்லையும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் வந்து பதவி உயர்வு குறித்து நல்ல செய்திகள் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். செலவு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கணும். லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக கைகூடும். குடும்பத்தில் வந்து பழைய பிரச்சனைகள்லாம் வந்து முடிவுக்கு வரும். திருமணத்துக்கான வாய்ப்புகள், திருமண திட்டம்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நல்லா இந்த வா அந்த இதில் வந்து நல்லபடியாக திட்டம் போட்டு அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன அழுத்தம், உடல் சோர்வு ஏற்படலாம். நல்லா ஓய்வெடுங்க. உடல் எடையை கட்டுப்படுத்திங்க, அது ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஓம் அங்காரகாய நமஹா அப்படின்னு ஒம்பது தடவை சொல்லுங்க, நல்லது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் மூணு ஒம்பது. அதிர்ஷ்ட நாள் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும். உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் பணத்தில் முன்னேற்றம் வரும். புது முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.